ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களை இடது கை பக்கம் வந்து தூங்கணும்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் தூங்கணும், என்ன காரணம், அதனால் என்ன நன்மைகள் அப்படின்றது ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறாங்க. ரொம்ப முக்கியமான வீடியோ. இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது பொதுவாக குப்புற படுக்கிறதோ மலாந்து படுக்கிறதோ கண்டிப்பாக கூடவே கூடாது. அப்படி படுத்தோம் அப்படின்றப்ப குழந்தைக்கு பாதி ஏற்ப பாதிப்பு ஏற்படும். அதுவும் நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த் வரையும் கண்டிப்பாக படுக்கலாம். ஏன்னா குழந்தையோட சைஸ் ரொம்ப குட்டியாக இருக்கிறதால நம்ம மலாந்து படுக்கிறதாலையோ குப்புற படுக்கிறதாலையோ குழந்தைக்கு எந்த ப்ராப்ளம் வராது. ஆனால் மோஸ்ட்லி குப்புற படுக்க மாட்டோம், மல்லாந்து படுப்போம் இல்லைங்களா? நானுமே செகண்ட் பேபிக்கு ஃபஸ்ட் பேபிக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா மல்லாந்து ஒரு ஃபைவ் மந்த் வரையும் படுத்தேன். சிக்ஸ் மந்த்துக்கிறப்ப அவங்க க்ரோத்தாக க்ரோத்தாக மூச்சு திணறல் ஆச்சு, வயிறு கொஞ்சம் மேலே வந்தது. ஸோ எனக்கும் கம்ஃபர்டபுளாக போச்சு. நான் வந்து மல்லாந்து படுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டேன். இது எல்லாருக்குமே நார்மலாக இருக்கும். ஸோ அப்படி மல்லாந்து படுக்கிறதோ குப்புற படுக்கிறதோ சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கூடவே கூடாதுங்க. சரி, மோஸ்ட்லி லெஃப்ட் சைடு வந்து படுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? எதனால் லெஃப்ட் சைடு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பிரசவ நேரத்தில் குழந்தைகள் இறப்பதற்கு காரணங்கள் நிறைய இருக்குங்க. பிரசவிக்கும் பொழுது பாப்பா வந்து தண்ணி குடிச்சிட்டாங்க, அது பனிக்குட நீர் குடிச்சிட்டாங்க, நிறைய குடிச்சிட்டாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்காம போகிறது, அவங்க உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்கிறது, தொப்புள் கொடி நிறைய டைம் குழந்தையோட கழுத்து சுற்றி இருக்கிறது, குழந்தையோட கழுத்து தொப்புள் கொடி ரொம்ப இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கிறது, தாயோட எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது, குழந்தைக்கு போதுமான ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் போகிறது, தாய்க்கு நீரிழிவு பிரச்சனை இருக்கிறது, ரத்த அழுத்தம் இருக்கிறது, இதெல்லாம் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனிக்காமல் அது ப்ராப்பராக டேப்லெட்டோ ப்ராப்பரான விஷயங்கள் மேற்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் குழந்தைங்க வந்து இல்லாமல் இல்லாமல் போகிறாங்க. சரிங்களா? தூங்கும்போது கூட நம்ம செய்கிற ஒரு சில தவறுகளால் குழந்தைங்க தவறுறாங்கன்றத ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பிரசவத்துக்கு முன்னாடி குழந்தைகள் வந்து இறப்பு கணக்கெடுக்கிறப்போ தூங்குறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இடது கை பக்கம் தூங்கினா குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்களா, வலது கை பக்கம் தூங்கினா ஆரோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. தூங்குறது லெஃப்ட் சைடு ஏன்றதை சொல்கிறேங்க. இப்போது தாயோட ஆரோக்கியம் தன் வயிற்றில் இருக்க குழந்தையோட ஆரோக்கியம் தீர்மானிக்குது இல்லையா? கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் உண்டாகும் உடல் உபாதையை குறிக்கும் குறைக்கணும் அப்படின்றப்ப இடது கை பக்கம் படுத்தா ரொம்ப நல்லது. குழந்தைக்கு இது ரொம்ப ஆரோக்கியம் தரும். இடது கை பக்கம் படுக்கும் பொழுது நம்முடைய கர்ப்பப்பை கருவுக்கு சீரான ரத்த ஓட்டம் கொடுக்கும். பிளட் சர்க்குலேஷன்லாம் சீராக ப்ராப்பராக போயிட்டுருக்கும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கரெக்டாக போயிட்டே இருக்கும் கர்ப்பப்பைக்கும் நம்ம கருவுக்கும் ரத்த ரத்த ஓட்டம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜனும் ரத்தமும் எல்லா சத்துக்களும் குழந்தையோட பிளசண்டாக்கு ப்ராப்பராக போய் சேரும் நீங்கள் லெஃப்ட் சைடு ஒரு கழிச்சு படுக்கிறதால. அதே மாதிரி ரத்த அழுத்தம் வேகமாக இல்லாமல் மெதுவாக இல்லாமல் ஒரே சமநிலையை குழந்தை போய் அடையுது. குழந்தையோட வளர்ச்சி அதிகரிக்கும் பொழுது குறிப்பாக பிரசவ காலத்தில் இறுதி ட்ரைமஸ்டரான செவன்த் மந்த்லேருந்து நைன்த் மந்த் வரை குழந்தையோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிற காலம். க இதனால் கருப்பையில் இயல்பாக ஒரு அழுத்தம் இருக்கும். இடது கை பக்கமாக படுக்கும்போது இந்த அழுத்தம்லாம் உங்களுக்கு குறையும். சரிங்களா? இப்போது தூங்குறது சாதாரணமானது. இப்படி இடது கை பக்கம் படுத்தாதான் நினைக்க வேணாம், வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு எந்தவித சௌகரியம் உண்டாகக்கூடாது அப்படின்னும் போது இந்த சின்ன விஷயம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். இப்போ ஒன் டு நைன்த் மந்த் வரையும் இந்த விஷயங்களை செய்யலாம், இந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு ஏன் சொல்லி வச்சிருக்காங்க? அது மாதிரி யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆயிருக்கும், அதனால தான் நம்மள அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா?
தூங்குறதும் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. படுக்கும் பொழுது இடது கை இருக்கு இல்லைங்களா, அந்த லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்டு அது கீழேயும் வலது கை மேலமாகவும் இருக்கணும். கருவுற்ற தொடக்கம் முதல் பிரசவ காலம் வரை ஒரே பக்கமாக படுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். தூக்கத்தில் சில பேர் புரண்டு புரண்டுலாம் படுத்துருவாங்க. கருவுற்ற நாள் முதல் இதை நீங்கள் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்லேருந்து இதை ஃபா அதாவது நான் வந்து ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் மல்லாக்க படுக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணேன். ஆனால் எனக்கு செவன்த் மந்த் வரைக்கும் தான் கண்ட்ரோல் ஆச்சு. நான் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு கழிச்சு படுக்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டெலிவரி வரைக்கும் அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு கழிச்சு படுக்காமல் இருக்கீங்க, இந்த லெஃப்ட் சைடில் சரியாக படுக்காமல் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒன்று ஒன்று வரும். ஃபஸ்ட் நீங்கள் லெஃப்ட் சைடு நல்லா ப்ராப்பராக படுக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு உடம்புல அந்த உரல், அந்த அஜீரண கோளாறு, மோஷன், அந்த ஏப்பம், புளியாப்பம், சாப்பிட்ற பொருள்கள்லாம் செரிக்காமல் போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. சரிக்கா, அப்போ வந்து லெஃப்ட் சைடு மட்டும் தான் படுக்கணுமா, ரைட் சைடு படுக்கவே கூடாதா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. லெஃப்ட் சைடும் படுக்கலாம், ரைட் சைடும் படுக்கலாம். லெஃப்ட் சைடு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படுக்கிறீங்க அப்படின்றப்போ ரைட் சைடு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் படுத்துக்கோ. இதுக்கு அதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. நீங்கள் தூக்கத்தில் வந்து ஒரு வேளை நீங்கள் தூங்கிட்டே இருக்கீங்க, தெரியாமல் புரண்டு படுத்துட்டீங்கன்னா கூட தவறு கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த் செவன்த் மந்த்தில் ஆயிடுச்சுன்றப்போ உள்ள இருக்க பாப்பா வந்து ரொம்ப மூவ்மெண்ட் அதிகமாக இருப்பாங்க. பேபியோட ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எழுந்து உக்காந்து நம்ம டேர்ன் பண்ணி படுக்கிறப்ப நம்ம தூக்கம் கலைஞ்சு போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே லைட்டாக சாஞ்சிக்கலாம்லாம் பண்ணுவீங்க. அப்படி கூட பண்ணலாம். ஆனால் அது கூட கொஞ்சம் ஒரு வாட்டமாக டக்குன்னு திரும்பவும் சடுக்குன்னு திரும்பவும் ரொம்ப பொறுமையாக தான் திரும்பணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண எந்த பிரச்சனையும் கிடையாது. ரைட் சைடு தூங்குறதும் நல்லது தான், லெஃப்ட் சைடு தூங்குறதும் நல்லது தான். ஆனால் தூங்குற நேரம் வந்து லெஃப்ட் சைடு கொஞ்சம் அதிகமாக தூங்குங்க, ரைட் சைடு கொஞ்சம் கம்மியாக தூங்குங்க. நார்மலாகவே இப்போ பெண் குழந்தைய சுமக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வலது பக்கம் தூங்குறதுக்கான அந்த வாட்டம் சொல்லுவாங்க, அது வரும். ஆண் குழந்தைய சுமக்கிறீங்க அப்படின்றப்ப இடது கை பக்கம் தூங்குறதுக்கான அந்த தூங்குறதுக்கான வாட்டம்னு சொல்லுவாங்க. வாட்டம்னா என்ன சொல்கிறது, அது ஆட்டோமேட்டிக்காக வரும், அந்த ஒரு பழக்கம் வரும். ஸோ உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறது வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கிறது சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, லெஃப்ட் சைட் படுக்கலாமா ரைட் சைட் படுக்கலாமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த பொசிஷன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் படுத்துக்கோங்க. நான் செகண்ட் பேபிக்கு வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு தான் மோஸ்ட்லி இருந்தேன். செகண்ட் ஃபஸ்ட் பேபிக்கு செகண்ட் பேபிக்கு வந்து ரைட் சைடு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து பயம் வந்து டாக்டர் கிட்ட கேட்டேன், உனக்கு எந்த சைடு படுக்கணும்னு தோணுதோ படுமா, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மல்லாக்க கூட படுக்கலாம். ஏன்னா நமக்கு ஸ்கேனு ஒரு டென் மினிட்ஸு மல்லாக்கு படுக்க வச்சு தான் நைன்த் மந்த்து செவன்த் மந்த்லாம் ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸோ டாக்டருங்க பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த டென் மினிட்ஸ் குழந்தைங்களுக்கு எதுனா ஆயிருந்தா உங்களால் முடியல, மூச்செல்லாம் வரது சிரமமாக இருக்குன்றப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸோ மல்லா கூட படுத்துக்கோங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், சரிங்களா? லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும். லெஃப்ட் சைடு படுத்தா இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் குழந்தைக்கு அதிகமாக இருக்குது, அதனால் படுக்க சொல்கிறாங்க. லெஃப்ட் சைடு படுத்தா குழந்தைக்கு இன்னும் பெனிஃபிட்ஸ் அதிகம், ரைட் சைடு படுத்தா குழந்தைக்கு ஆபத்துலாம் கிடையாது. ரெண்டு சைடுமே ஒன்று தான். இந்த சைடு இருக்கிறப்போ குழந்தை நிறைய உள்ளே விளாட்றதுக்கு உள்ளே தெரியறதுக்குலாம் ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா இன்றைக்கி நைட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். லெஃப்ட் சைடு கொஞ்ச நேரம் படுத்தீங்கன்னா இப்போ படுத்த உடனே குழந்தை டக்குன்னு மூவ்மெண்ட் அந்த பக்கம் வந்துச்சுட்டு அந்த பக்கம் வந்துச்சு நிறைய மூவ்மெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. ரைட் சைடு படுத்தீங்கன்னா ஏதோ ஒரு அழுத்துற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.